ஓசூரில் தமிழ்நாடு அரசை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராமநகர் அண்ணா சிலை முன்பு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து அதிகரித்து வரும் பாலியல் குற்றங்களுக்கு எதிராக தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அண்மையில் நடைபெற்ற பாலியல் அத்துமீறல் சம்பவங்களை தடுக்க தவறிய தமிழ்நாடு அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்று தமிழக அரசுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினார். இதற்கு ஆதரவு தெரிவித்து தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் நிர்வாகிகளும் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாலியல் தொல்லை செய்கின்ற பாலியல் தொல்லை செய்கின்ற கயவர்களை கயவர்களை தொல்லையா தொல்லையா, படிக்க போனா தொல்லையா தொல்லையா, வேலைக்கு போனா தொல்லையா, பாலியல் தொல்லையா. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். ஏற்று எதிரான சட்டம் ஏற்று படிக்கும் குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லையா, படிக்கும் இல்லையா இல்லையா, தடுத்து நிறுத்த சட்டம் ஏதும் இல்லையா, தடுத்து நிறுத்த சட்டம் ஏதும் இல்லையா. சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். சீமான் தம்பிகள் எச்சரிக்கிறோம். வீதியில் இறங்கி போராடு, நமக்கான போராட்டம் நாம் தமிழர் நடத்துகின்ற.